டாக்டர் வந்து பிடிச்சிருந்தா இன்றைக்கு என்ன பாடுபடுத்திருப்பாங்கன்னு நான் யோசிக்கிறேன். ஆளும் அரசாங்கத்துக்கு இந்த பிரச்சனை என்று சொன்னால் வேற என்ன சரி. ஆனா அதை பிடிக்கிறதுல தப்பு இல்லை. உண்மையில இப்படி ஒன்று அறிஞ்சா கட்டாயம் போலீஸை தான் நாங்கள் பார்க்கணும் மண்டியில ஒரு உண்மையில அரசாங்கம் இப்படி ஒரு சில சட்டங்களை கொடுத்து விடலாம். வேற ஒரு மக்களின் தலைவர் தான், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு மக்களின் தலைவர். அப்ப அவருக்கான அந்த ஒரு அதிகாரங்களை கொடுக்க அவருக்கான ஒரு போலீஸ் பாதுகாப்புன்னு ரெண்டு இருக்குன்னு சொன்னால் அவர் மறைக்கிறதுக்கான அதிகாரமோ கேட்கறதுக்கான அதிகாரம் இருக்குது தானே. அதை அது தப்புன்னு இல்லை தானே. அப்படி கேட்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர்கிட்ட மறைச்சு கேட்டார்.
இல்ல என்று சொன்னா யூடியூப்ல போட்டு எல்லாம் காட்டி விடணும் டிவில போட்டு எல்லாம் காட்டி விடணும் எல்லாத்தையும்.
சுரேஷ், நீங்க சொல்றது ஓகே. இப்ப அவர் அர்ச்சுனா கேட்கிறாருன்னா பிடிக்கிறத வச்சு அங்க ஏத்துற இடத்துல பிடிச்சிருக்கலாம், அல்ல பொலிஸ் ஸ்டேஷன்ல இருக்கான், ஏன் சாவச்சேரியில வச்சு பிடிச்சேன்றதான் அவர்கிட்ட கேள்வி.
அதுதான் அதுதான் கேள்வி.
ஆ ஆ ஆ சரி சரி, அப்படி நான் பார்க்க இல்லை அந்த பிரச்சனையை நான் பார்க்க இல்லை.
என்று சொன்னா
யா, அவர்
ஆ ரைட் யா யா
என்று சொன்னா உள்ளூராட்சி இதுல கேட்கறதுக்காண்டி தானே.
அதாவது அர்ச்சுனாண்ட கோட்டையை உடைக்கணுமென்ற ரீதியில தான் அவன் மூவ் பண்ணினமா என்றுதான் அர்ச்சுனா சொல்றார்.
ரைட் இருக்கலாம். நோ யா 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 ஏன் அந்த இடத்துல வச்சு பிடிக்க வேண்டிய இடம் என்ன?
இது இதை
அதான் அது சரிதானே.
ஏன் அது அவர்கிட்ட ஏன் சாவச்சேரிக்கு வச்சா பிடிக்கணுமே?
அதுல அவர் முக்கால் அப்ப இதுல
என்று
சுரேஷ்,
எங்களுக்கு
சொன்னா சப்போர்ட்
நேற்று
தானே லாபம்.
எதிர்பார்க்கறதுக்கு அதுதான்
நேற்று ரகு அண்ணா சொல்லிக்க நான் இதைத்தான் சொன்னேன். அதாவது வந்து இது வந்து திட்டமிட்டு
ஆ
ஏன்
டாக்டர் அர்ச்சுனா வந்து சாவச்சேரியில் என்ன செய்தாரோ அவர் மருத்துவத்துக்கு எதிராக செய்ததை இவர்கள் கனிம வளத்துக்கு செய்வோம் என்று சொல்லி இப்படி இது கூடாக பேர் எடுக்கலாம் என்று சொல்லி செய்திருக்கலாம் என்று சொல்லி நான் நேற்று யோசிக்கிறேன்.
யா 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 மாற்ற கருத்து இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்ப போட்டி தானே, போட்டி.
அதுதான் என்ன பேர் எடுத்து அதுதான் என்று சொன்னா பேர் எடுத்து போட்டு உ- என்று சொன்னா உள்ளூராட்சி தேர்தலுக்கு வரலாம்.
யா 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 இப்ப இப்ப விளங்கிச்சா நான் அந்த நேற்று சொன்ன பழமொழி, காணமயிலாட கண்டு வந்த வான்கோழி தானும் அதுபோல் பொல்லா சிறக விரித்து ஆடி தன்னை பிழைப்பையும் கெடுத்துதாமண்டு பாத்தீங்களோ? இந்த காணமயிலான்னு நான் சொல்றேன் டாக்டரை, ஒரு கோழி வந்து அதை மாதிரியே நான் ஆடணும்னு சொன்னேன், கடைசியா அதுன்ற இதுவும் இல்லை. அதுதான் இன்றைக்கு வேற செய்தது வந்து இந்த பிரச்சனையா தான் போயிட்டு இன்றைக்கு அவர்கிட்ட மானாம போயிட்டு மரியாதை எல்லாம் போயிட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனையா போயிட்டு.
எல்லாம் போயிட்டு.
யா தேவையில்லாத ஒரு பிரச்சனையா போச்சு. இது எங்களுக்கு தான் சாதகம். இதை வந்து டாக்டர் எங்கட இதுகளுக்கு வந்து சாதகம். அர்ஜுனா மாதிரி நாங்களும் செயல்படணும்ன்றதான் அவர்கிட்ட விருப்பமா இருந்தது. வேற என்ன, உண்மையில அவர் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல கொண்டு நேர வச்சு அங்கே பிடிச்சிருக்கலாம், இல்ல இதில் போலீஸா கூட்டி கொண்டு போயிருக்கலாம், போலீஸுக்கு அறிவிச்சிருக்கலாம் இந்த இடத்துல போய் கொண்டிருக்கேன்னு சொல்லி.
மற்ற இன்னொரு விஷயம் சுரேஷ், இன்னொரு விஷயம் சுரேஷ், இதுல இப்ப வந்து இந்த கனிம வளத்தை, அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற கனிம வளம், அதாவது வந்து கே கேஸ்ல வந்து சிமெண்ட் ஃபேக்டரி ஒன்று இருந்தது.
ஓ ஓ ஓ
இது வந்து இப்ப திருகோணமலையில இருக்கிறதோ அல்லது புத்தளத்துல இருக்கிற ஒரு சிமெண்ட் ஃபேக்டரிக்கு வந்து இங்க இருந்து ஏன் அந்த கனிம வளத்தை எடுத்துக்கொண்டு போகணும் என்ற கேள்வி இருக்கு.
ஓ யா
இதை யார் பெர்மிஷன் கொடுத்தது? இது சரியான சரியான லைசன்ஸ் இது கொடுக்கப்பட்டதா? இதுக்குரிய பெர்மிட் கொடுத்தவர்கள் யார்?
யா
எதை வைத்து கொடுத்தார்கள் என்ற கேள்வி இனி இனி கிளம்பும். என்னன்னு சொன்னா அப்படித்தான் அது தவறுகள் முந்தி நடந்திருக்கலாம், முந்தின அரசுகள் தவறு செய்திருக்கலாம். அந்த அந்த தவறுகளை இப்ப இந்த அரசு திருத்துறதுக்கு முயற்சிக்கலாம்.
சரி
அது நாங்கள் வரவேற்கலாம்.
அண்ணா அண்ணன் அண்ணா, கிளிநொச்சியில நடந்த கிளிநொச்சியில நடந்த கூட்டத்துல வந்து கடைசியா தீர்மானிக்கப்பட்டதானே, இங்க இருந்து உடனே கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி சொன்னதானே. அதுக்கு பிறகு அது எப்படி அது சாத்தியப்பட்டது இங்க அங்கால கொண்டு போறதுக்கு?
அதுதான் அது அதுதான் இப்ப பழைய லைசன்ஸை வச்சு பழைய பெர்மிட்டை வச்சு கொண்டு போயிருக்கணும்.
அது பிள்ளைதானே. ஏன்னா அன்றைக்கு சொல்லப்பட்டது என்ன, அன்றைக்கு டாக்டர் டாக்டர் அன்றைக்கு டாக்டர் ஒன்றா குறிப்பிட்டு சொன்னார், டாக்டர் ஒன்றா குறிப்பிட்டு சொன்னவர், அதாவது நீங்கள் வந்து இனிமேல் அந்த பழைய போமிட் புதிய போமிட் எல்லாம் சொல்லி ஒரு டேட்டை போட்டுட்டு கொண்டு வரக்கூடாது, அது நீங்கள் கொண்டு போற செய்யறேன்னு சொன்னா அது பிள்ளைதான் என்று சொல்லி போட்டார்.
ஓ அதுதான், அது உண்மை, அதுதான், அது அது நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
அதெல்லாம் ரத்து செய்ய சொல்லி சொல்லிக்கிறேன். அதை பிடிக்கிறதுக்கு இதன் அன்றைக்கு கதைச்ச மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அங்கே கிளிநொச்சியில காய்ச்சதை நான் பார்த்தேன், நான் டாக்டர் சொன்னவர். அப்ப அதுக்கு பிறகு இவர் என்னென்ன அதை ஏற்றி கொண்டு போவார், என்ன சப்போர்ட் அது? அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக ஒன்று இருக்குத்தான் என்ன.
உண்மை உண்மை உண்மை.
மற்ற என்ன அதில் அந்த பிடிச்ச சல்லியும் வந்து வீடு கட்டுறதுக்கு இன்னும் வந்து பாவிக்கலே இல்லையா?
ஆனா அதை
அது வந்து இப்போ சொன்னால் சீமெத்துக்கு தான் கொண்டு போயினேன். மற்ற இந்த கருப்பு சல்லியா அங்கிருந்து இங்கே வருதாம்.
அதுதான் அதான் நீ சொன்னதே வந்து இது வந்து அதாவது வந்து இங்க காங்கேசந்துர சீமெந்து தொழிற்சாலை முந்தி இருக்கேக்க காங்கேசந்துர சீமெந்து தொழிற்சாலைக்கு பாவிக்கக்கூடிய சுண்ணாம்பு கல்லை இப்பொழுது இருக்கிற சுண்ண சீமெந்து தொழிலகங்கள் கொண்டு திருகோணமலையில, மற்றது புத்தளத்துல இருக்கு, மற்றது கோல்ல இருக்கு.
இது
ஆனால் இங்கே உள்ள இங்கேயே வந்து நாங்கள் நிறுத்துறோம் வந்து எங்கட கனிவளங்கள் கனிவளங்களை எடுக்கிறதால எங்கட இயற்கை பாதிக்குது என்று சொல்லி அந்த இயற்கையை கொண்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு அனுமதிக்க கூடாதுன்றதுதான் இப்ப உண்மையான விஷயம். வந்து அது வந்து இப்ப போல பழைய அரசாங்கங்களை அதை ஓமண்டு ஏற்றுக்கொண்டிருக்கலாம், வட மாகாணத்தை அழிக்கிறதுக்கோ அல்லது யாழ்ப்பாணத்தை. இப்ப வந்து இந்த அரசாங்கம் வந்து இப்ப என்பிபியில எம்பி இருக்க அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி நாங்களும் ஆதரிக்க வேணும். ஓ கதைங்க நீங்க.
மற்ற என்ன இருக்கு, அந்த யூசரை விடுங்க நான் கதைக்க யூசர் மற்ற ஜீவன் என்ன.
ஓ கதை கதைங்க யூசர் யூசர் முதல்ல வந்து கதை நீங்கள் கதை கத்துறோம் கதைங்க. யூசரோ திலீப்போ ஜீவன் ஜீவன் ஜீவன்
ஜீவன் ஜீவன் கதைங்க, ஜீவன் கதைங்க அம்மை.
ஜீவன் பேசு, ஜீவன் பேசுங்க.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் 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 ஐயா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஜீவன்.
வணக்கம்.
வாங்க.
அந்த குமரன் சொன்ன ஒரு இதுக்கு வாரன் என்னன்னு சொன்ன சாவச்சரில் வச்சு பிடிச்சன்ற விஷயத்துக்கு வாரன். அவர் வந்து முதல்ல வந்து கைதடியில வந்து மறைச்சிருக்கிறீன்னா இவர் லொரியால் மறைக்கையில ஓடி வந்திருக்கிறார். ஓடி வந்து பேருந்து இவியல் வந்து சாவச்சேரி போலீஸ் இருக்கிற உணாவில் வந்து மறைச்சிருக்கிறீன்னா மறைக்கவும் அவர் நிற்கல. அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறதுல இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்துல வந்து திருப்பி வாகனத்தை குறு தான் நூறு மில்லியன் நஷ்ட ஈடு கேட்டு போட்டு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கிறார். அப்படி பார்க்க இந்த வழக்கு அஹ், தள்ளுபடியாயினால் டாக்டர் அந்த வழக்கும் தள்ளுபடியாக வேணுமென்றதும் என்ற ஒரு கருத்துண்டு.
ஆமா. ஓ அதுகள் எனி எனி ஜட்ஜ் கோர்ட்ஸ்ல ஜட்ஜின் தீர்ப்பும் சட்டத்தரணிமாரை பொறுத்தது தானே.
ஆமாம்.
ஓ, ஆனா ஒரு இப்ப நீதி நீதி பரிபாலனம் என்று சொல்லி ஒரு அஹ், சரியான இதுகளை எடுத்தா தான் இந்த அரசுக்கும் வந்து சரியானதை கொண்டு போக முடியும். அப்ப அதுல வந்து அவன் நேர்மையா இருக்க வேணும் அப்படி.
மற்றது கடந்த மு முதல் அரசாங்கத்தில் வந்து எங்கண்ட ஐயா தாடி ஐயா இருந்த ஒரு தலைவராக இருந்த ஒழு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அப்போ அதில் வந்து ஆளுநராக சார்ல்ஸ் இந்த அரசாங்கம் மாறுறது முதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து சொல்லியிருக்கினா சுண்ணக்கல் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு தடை என்று சொல்லி ஒரு நியூஸ் வந்து உதயன் பத்திரிகையில் அந்த டைமில் வந்திருக்குது.
ஓகே ஓகே.
அதுண்ட ஒரு அந்த துண்டு அந்த கட் அவுட் ஒன்றும் ஃபேஸ்புக்கில் வந்து நான் பார்க்க உலாவி கொண்டிருந்தது.
ம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க.
டாக்டர் இப்போ ஒரு வீடியோ விட்டிருக்கிறார், வடிவா தெளிவா விட்டிருக்கிறார்.
ஓகே.
நீங்க கொஞ்சம் அப்படி இப்படி எல்லாம் கதைக்கிறீங்க. டாக்டர் நல்லா வடிவா விட்டிருக்கிறார். ஏர்ல புளியண்டு
சொல்லு- சொல்லுங்க சொல்லுங்க அதை ப்ளீஸ்.
டாக்டர் சொல்றார், இதுல வந்து அரசியல் தான் விளையாடி இருக்குன்னு சொல்றார் டாக்டர். என்னண்டா வந்து என்பிபி அரசாங்கம் சாவகச்சேரி கோட்டையை உடைக்க போகுதுன்னு தான் அவர் சொல்றார். அதுக்கு தான் ட்ரை பண்ணினோம்னு அப்படித்தான் ச- சாடினவர் டாக்டர். அந்த தொழிலதிபர்ல புள்ளையன்று சொல்லல.
உண்மை
ஏனென்றா அவர் க- பக்காவா எல்லா எவிடன்ஸும் இருக்குது. அந்த அவரை எனக்கு முதலும் தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் ஒரு நல்ல பண்பான மனுஷன் அஹ் என்று சொல்லித்தான் சொல்றேன்.
அதான் என்னென்னு சொன்னா அந்த சப்போர்ட் எடுக்கிறதுக்கு டாக்டர் ஆக்கள் சப்போர்ட்டை இங்கால
உண்மைதான் உண்மைதான். நாய்.
ஆஹ் அதேதான்.
திருப்புறத்துக்கு.
ஏனென்றா அதை முந்தி நான் ஒரு நாள் வந்து அன்றைக்கு ஒரு நாள் சொன்னா நீங்க சொல்ல சொன்னீங்க டாக்டர் கோட்டை அது சாவகச்சேரின்னு சொன்னீங்க.